ஒன்று படுவோம் வா வா தோழா, ஒன்று படுவோம் வா வா, ஒன்று படுவோம் வா வா தோழா, ஒன்று படுவோம் வா வா. போதை பழக்கம் ஒழிக்க வா வா தோழா, போதை பழக்கம் ஒழிக்க வா வா தோழா. கொடிய பழக்கம் ஒழிப்போம், குடிப்பழக்கம் ஒழிப்போம், கொடிய பழக்கம் ஒழிப்போம் வா வா தோழா. நாளைய தலைமுறை நாம் தான் போதையை ஒழிப்போம் வா வா. குடி குடியே கெடுக்கும் தோழா, குடும்ப நிம்மதி கெடுக்கும் தோழா, போதை பழக்கம் ஒழிப்போம் வா வா தோழா. போதையில்லா தமிழகம் படைப்போம் தோழா, நாம் ஒன்று சேர்ந்து போதையை ஒழிப்போம் வா வா. போதையில்லா தமிழகம் படைப்போம் தோழா, நாம் ஒன்று சேர்ந்து போதை ஒழிப்போம் வா வா. ஒன்று படுவோம் வா வா தோழா, ஒன்று படுவோம் வா வா, ஒன்று படுவோம் வா வா தோழா, ஒன்று படுவோம் வா வா. போதை பழக்கம் ஒழிக்க வா வா தோழா, போதை பழக்கம் ஒழிக்க வா வா தோழா.